வணக்கம், நான் தர்மா. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்டா, புத்தூர் நவக்கிரி என்ற இடத்த நிற்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சந்தன தோட்டம் ஒன்று இருக்கு. கிட்டத்தட்ட நூறு மரங்களுக்கு மேலே வந்து தோட்டமாக வந்து பயிரிட்டிருக்கிறேன். அந்த தோட்டத்தை தான் இப்போ பார்க்க போறோம். தொடர்ந்து இந்த காணொலி இறுதி வரை பாருங்கள். யாழ்ப்பாணத்துல சந்தன மர தோட்டமான்னு சொல்லி யோசிப்பீங்க. இது வந்து ஒரு கனடா அண்ணாவில் வைக்கப்பட்ட ஒரு தோட்டம். இதுல வந்து கிட்டத்தட்ட நூறு மரங்களுக்கு மேல வந்து தோட்டமாக வந்து வைக்கப்பட்டிருக்கு. இந்த சந்தன மரத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா எல்லாம் வடிவ வளர்ந்து நல்ல பராமரிப்போட தான் நிக்குது. வணக்கம்.
வணக்கம்,
வணக்கம். உங்களோட பேர்?
என் பேர் சுந்தரலிங்கம் சபாலட்சுமி.
ஆஹ் இது சந்தன தோட்டம் உங்களுக்கு செய்யணும்னு சொல்லி எப்படி ஒரு இது வந்த உங்களுக்கு?
நான் வந்து கனடாவிலேருந்து வந்த கூட்டம் இந்த கண்டுகள் விற்றோம்.
ஆ, கனடாவிலேருந்து வந்த நீங்க நீங்க?
ஆ அப்போ இப்போ எட்டு வருஷத்துக்கு முதல்
ஆ, சரி சரி சரி. ஆ
இப்போ அந்த கண்டெல்லாம் வாங்கி வச்சது. இது
ஆ ஆ ஆ யாழ்ப்பாணத்துல எங்கே அதுக்கு எப்படி தோட்டங்கள் இருக்கோ?
வேறு சின்ன சின்ன தோட்டங்கள் கிடக்கும். வேறு வள வழியம் வச்சிருக்கணும்.
ஆ ஆ ஆ ஒன்று ரெண்டு மரம் வந்து அப்படி வச்சது கேள்விப்பட்டிருக்கேன்.
ஓ அஞ்சு.
ஆனால் அப்படி நிறைய வச்சது வந்து நான் பார்க்குறேன்.
ஆ சரி சரி இப்படி ம்
நான் முதல் எத்தனை கண்டு நீங்கள் இதுக்கு வச்சிருக்கிறீங்க?
நூற்றி முப்பது கண்டு வச்சேன் நான்.
நூற்றி முப்பது. இப்போ எத்தனை நிற்குது?
ஆ இப்போ நூறு கண்டு கிட்ட நிற்கிறேன்.
நூறு கண்டு கிட்ட இப்போ நிற்குது.
ம்
ஆ ஆ ஆ இது இது எப்படி இதை பயிர் எப்படி செய்யணும்? இவ்வளோ காலத்தில் இது இந்த அறுவடை எப்படி எடுக்கலாம்?
இது கண்டு வந்து இறைச்சி கொண்டு இருக்கிறோம்.
அங்கே
இது பிரிவேனம் மாறாண்டா கண்டு இது வெயிட்டு தானே.
ஓ ஓ
கண்டு மொத்தமாக வாராத்தக்கன கிலோவுக்கு காசு.
ஆ அவ்வளோ இது இது காசு என்ன? அப்போ இன்னும் எவ்வளோ காலத்தில் இதை நான் நீ அறுவடை செய்யலாம்?
என்ன ஒரு அஞ்சு வருஷம் செல்லும் பண்ணேங்க எங்களுக்கு.
அஞ்சு வருஷம் செல்லும் என்ன? ம். இந்த கண்டுகள் வந்து எத்தனை வருஷம் கண்டுகள் இது?
எட்டு வருஷம்.
இதுகள் வந்து எட்டு வருஷம் வச்சு. ஆ, இன்னும் அஞ்சு வருஷம் போகணும்.
ஓ
ஆ, இது வந்து ஒரிஜினலான சந்தன மரம்னு சொல்லி எப்படி கண்டுபிடிக்கலாம்?
அது என்னன்னு தெரியாது. அது யாரையும் தெரிஞ்ச ஆக்களை கொண்டு தான் பார்க்கும்.
பார்க்கணும். நீங்க இதை உறுதிப்படுத்திட்டீங்களா? இது ஒரிஜினல் சந்தனம் உங்களுக்கு தெரியாது.
இல்லை எங்களுக்கு தெரியும். வாங்கி வச்சது ஒவ்வொரு ஜனம் ஒவ்வொன்றா சொல்லுது.
ஆ
அப்போ நீ உறுதிப்படுத்துகிறாண்டால் அதை பற்றி தெரிஞ்ச ஆக்களை கொண்டு தான் நாங்கள் விளக்கமாக அறிஞ்சு கொள்ளலாம்.
ஆ அறிஞ்சு கொள்ளலாம் என்ன? இது வந்து நீங்க எங்க எப்படி கண்டு எப்படி பண்ணீங்க?
கண்டு இதில் வேனில் கொண்டு தெரிஞ்சு வித்த
ஆ, கொண்டு தெரிஞ்சு வித்த இடத்த பண்ணினீங்களா? ஆ
வேறு ஆக்கள் வாங்கி நட்டு கொண்டு நின்றவன்.
ஆ ஆ
அப்போ நான் அதை பற்றி க கதைச்சா போல் கன்னட கொஞ்சம் வளர்ந்த ஆண்டு நிற்கிதல்ல அந்த படிச்சேன்னு சொன்னால் வேன்லேயே கொண்டு வந்து இங்கே கண்டுகள் தந்தவங்க ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா ஒரு கண்டு.
ஆ ஆ ஆ ஒரு கண்டு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா.
ஓஹோ
அப்புறம் பெரிய ஒரு முதல் தானே என்ன இது?
பின்ன
இதுக்கு தொடர்ச்சியாக நீங்கள் இப்போ பராமரிச்சு கொண்டு தான் இதை வாரீங்களா என்ன?
ஓ
எப்படி இது பசலை தண்ணி எல்லாம் எப்படி விடும்?
பாசாலையில் இப்போ தண்ணி தான். முதல் எருவுகளெல்லாம் போட்டு நாங்கள் இப்போ தனியாக இறைப்பு மாத்திரம்.
ஆ
மழை பெய்தா தேவையில்லை.
ஆ ஆ
மழை இல்லாத நேரங்களில் இறைக்கணும்.
ஆ எத்தனை நாளைக்கு ஒருக்கா அரைப்பீங்க?
ஏழு எட்டு நாளைக்கு ஒருக்கா நான் நிற்கிறது தான். நான் இப்போ வந்து ஒரு கிழமை தானே.
அது கனடாவில் வாங்க.
ஓ வந்தால் ரெண்டு மாதம் ஒரு மாதம் நிற்போம்.
ஆ சரி. ஆ ஆ
மரியத்துக்கு ஒருக்கா வந்து போகிறோம் இல்லையா. ஏ பராமரிப்பு காணாது.
ஆ
நிற்கிறவங்க நாங்கள் போகிறாக்கிறாங்களோ இறையாக்களை யாரு தெரியும்.
ஆ ஆ ஆ சரி சரி சரி.
இப்போ நான் வந்தான் இறையாங்கிழந்து ராய்ப்பிச்சது வாய்க்கால்லாம் இழுத்து.
ஆ ஆ ஆ இது இந்த இதுல இருந்து வாசம் அப்படி இது மாதிரி பாப்போமா இருக்கா?
அதான் வாதம் வெறும் வேறே இல்லை.
என்ன மாதிரியே இல்லையா வாசம்? ஆ ஆ இது மரத்தை மட்டுமோ? இந்த பயன் வந்து என்னத்துல எடுக்கிற? இது வந்து மரமோ இல்லாட்டி இல்லையோ?
மரம்
மரத்தை தான் எடுக்கிற. வேர்கள் அப்படியெல்லாம் எடுக்கலாம், வேரும் எடுக்கலாம் என்ன?
வேரும் எடுக்கலாமா?
ஆ
வேர் கொப்பு எல்லாம் வைத்து தான் சொல்லி தான் அவன் தந்தவன் திறக்கல.
ஆ ஆ ஆ ஆனால் இலங்கையில பொறுத்த இப்போ சந்தன மரம் வந்து ஒரு பெருமதியான மரம்னு சொல்லி தான் நாங்கள் வந்து கேள்விப்பட்டிருக்கிறோம். என்ன அதுக்கு இந்தியாவிலேயோ?
ஓ அது இந்தியாவிலே இல்லை இப்போ.
இந்தியாவில் காடுகளுக்கு எல்லாம் நிற்கிறேன்னு சொல்லி என்ன?
ஓ இதை தானே அப்போ வைரப்பன் வெட்டி கொண்டே விற்றது பெரிய விலைகள் இல்லாதது. அது ஃபேமஸான மரம் தானே இப்போ சந்தன மரம் தான், விலை கூடின மரம் தான்.
ம் ம் விலை கூடின மரம் தான் என்ன? இங்கே வந்து நீங்கள் சந்தைப்படுத்தக்கூடிய மாதிரி இருக்குமா யாழ்ப்பாணத்தில்?
என்ன நாம் அந்த இடத்துல வாங்கி வச்சு கிடக்கு. அது பிறகு வந்தாலும் சரி சந்தைப்படுத்தினாலும் சரி விட்டாலும் சரி அந்த அளவில் அதை அப்படியே பராமரித்து கொண்டு வாரம்.
அந்த
சில பேருக்கு
என்ன இவ்வளோ நாளும் பராமரிச்சதுக்குரிய இது உங்களுக்கு கிடைக்கத்தானே வேணும்.
பரவாயில்லை, சும்மா பொழுதுபோக்கு மாதிரி போகிறான்னு.
ம்
மற்றது இது எதுவுமே எனக்கு அந்த நிச்சயமாக இது இந்த விளக்கம் தெரியலை.
ம் ம்
நல்ல மரம் வந்து ஒரு தரம் வந்து பார்த்து ஆக்கி பண்ணி தெரியும் தெரிக்க தெரியும்.
ஆ ஏன்னு சொன்னா இங்கே அனுபவம் இல்லை தானே என்ன? இப்படியான தோட்டங்களை வந்து வேறு யாக்கள் செய்ததும் இல்லை தானே என்ன? நீங்கள்லாம் முதல் முதல்ல இப்படி வச்சிருக்கிறீங்க ஒரு ஆள்.
ஸோ நான் இங்கே வேறு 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 அளவுக்கும் கதைச்சேன்னா அப்படியா நாங்கள தெரியாம கிடக்கு எனக்கு அந்த இது இதை பற்றி என்ன மாதிரி என்று அறிகிறது
ஆ ஆ நீங்கள் அதில் அந்த விவசாய போதனாசிரியர் அப்படியானாக்களோட தொடர்பு கொண்டு பார்த்தீங்களே இப்போ
இல்லை. இல்லை கதைக்கு எனக்கு அதில் பற்றி தெரியல.
அவைகள் இருக்கிறதானே இப்போ அரசாங்கத்திலே இருக்கிற விவசாய போதனாசிரியர் அந்த ஆலோசனைகள் கூறுறது, இப்போ அந்த கமலநல சேவை நிலையங்கள் எல்லாம் இருக்குதானே, அதோட தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் அதுக்குரிய வழிகாட்டல்களை பார்த்து உறுதிப்படுத்தி சொல்லுவீங்க.
ஓ ஓ
ம்
இப்போ இனி இருக்கா கதைச்சு பார்க்குற அவைகள்
ம் ம் சரி, மரத்தை பார்ப்போம் என்ன எப்படி இருக்குன்னு. வாங்க வாங்க.
இந்த சைட்டுகளை அதில் பார்த்து கொண்டு வாங்க.
ஆ இதில் பார்த்தீங்கன்னா இதில் நிற்கிறதான் இந்த சந்தன மரம்.
ம்
பாருங்க, இதில் வந்து இலியல் வந்து இப்படி இருக்கு. இது வந்து இப்போ கொண்டு வந்து ரத்த வேண்டி வச்ச மரம் தான். நீங்கள் இப்போ காணொலியில் பார்க்குறீங்க, உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க, இது வந்து சந்தனமோ ஒரிஜினல் சந்தனமோ இல்லையோன்றதை நீங்களே வந்து பார்த்து நிறைய பேர் இதை பற்றின அனுபவம் இருக்கிறார்கள் இருப்பினும். பாருங்க, இலை வந்து இப்படி தான் இருக்கு.
ம்
மரம் வந்து இப்படியான ஷேப்லாம் இருக்கு. ஆனால் வந்து தொடர்ச்சியாக வந்து இதை வந்து பராமரித்து கொண்டு தான் வரையினம். பாருங்க, இவ்வளோ மரம் வந்து இதுக்கு வச்சு பெற
இங்கே இந்த இந்த மேல் மரத்தையும் அடிச்சு காட்டுங்க.
என்னண்டு
மேல் இலைகளையும் இருக்கா காட்டு.
மேலிலே என்ன பார்க்குறாக்கள் யாராவது விளக்கம் சொல்லி பார்ப்போம்.
ம் அப்போ அந்த இவ்வளோ. ஓ இந்த மேலிலேயும் அந்த பெரிய மரங்களையும் காட்டு.
இது என்ன இந்த இல்லையா சொன்னீங்க?
ஓ
இந்த பார்த்தீங்கன்னா இதுல காயும் கிடக்கு.
ம்
எங்க சார் இந்த மரத்துல பாத்தீங்கன்னு சொன்னா இந்த பூ மற்ற காய் எல்லாமே வந்து இப்ப காய்ச்சிருக்கு. இந்த இதுல அப்படியே இப்போ வந்து காய்ச்சி கொண்டு இருக்குது. ஆனா இவைக்கும் வந்து போதிய இதை பற்றின விளக்கம் இல்லை. நீங்க வந்து பாக்குறாக்கள் உங்களுக்கு தெரிஞ்சா வந்து இதை பற்றி விளக்கம் தெரிஞ்சா நீங்க சொல்லலாம். இங்க பாருங்க, இதுல வந்து பெரிய மரம் எல்லாம் நிக்குது.
ம் விளக்கம் தெரிஞ்சாக்கலண்டா இதில் விதைகளை எடுத்து போட்டு கன்றுகளை நடலாம்.
ஓ கண்டுகளை நடலாம்.
வேறு வேறு.
இது எடுத்து இதுல வந்து உண்டாக்கலாம் பாருங்க. இதுல வந்து இது எல்லாம் இருக்கு.
ம்
விதை வந்து போட்டு பார்த்தீங்களா முளைக்குதோன்னு சொல்லி?
இந்த பின்னுக்கெல்லாம் முளைச்சிருக்கு கண்டு காட்டுறோம் உங்களை.
ஆ போட்டு முளைச்சு கிடக்கு,
தானாக விழுந்து முளைச்சி.
தானா விழுந்து முளைக்குது என்ன?
ம்
ஆ
நல்ல வடிவாக இறைக்கிறாண்டால் இதுலேயே விதை முளைச்சி கிடந்ததும் அங்கே இறைப்பி விட்ட பட்டு போச்சு.
இதுலயே வந்து முளைச்சு கிடந்தது.
ஓ அந்த அடிமரங்கள்லாம் முளைச்சி நின்று.
ஆ ஆ ஆ இப்போ வந்து கண்டே வந்து அவங்க வித்த விலைக்கு நீங்க வித்தீங்கன்னு சொன்னாலும் ஏன் மன காசுக்கு வித்துடலாம். ம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவான்னு சொன்னா.
ம்
ஆ ம்
ரெண்டரை மூணு லட்சம் ரூபா முடிஞ்சது கண்டு.
ம் ம் அங்காளி பக்கங்கள்ல நிற்கிற மாதிரி சந்தன தோட்டங்கள் இருக்கிற மாதிரி இங்கே ஸ்ரீலங்கா இலங்கையில கொஞ்சம் தென்பகுதி அந்த பிரதேசங்கள்ல அங்காளி.
எங்கால இதில் பெருசாக மினக்கட மாட்டாங்க. உடனே உடனே விற்கிற பயிர்களோடு தானே விற்கிறாங்க.
ஆ ஓ
உங்கள் இந்த வழியெல்லாம் வெங்காய தோட்டம், பீட்ரூட்டு, வெங்காயில் இப்போ வாழை தோட்டம் எல்லாம் செய்கிறாங்க.
ஓ ஓ
இப்போ அவன் ஒரு பெரிய தோட்டக்காரன், மூன்று நாலு கிணத்தடி செய்கிறான்.
ஆ ஆ ஆ ஆ ம்
வெங்காயம், வாழை, வெற்றிலை கண்டு பார்க்க போறீங்க.
கண்டு இருக்கா பார்ப்போம். அங்கால கண்டு முளைச்சி நிற்கிறாங்க பார்ப்போம். ஏங்க
இந்த அந்த பெரிய கண்டு இது தெரியுது.
ஆ இது என்ன? இதை பார்த்தீங்கன்னா இந்த கண்டுகள் எல்லாம் முளைச்சி நிற்கிது. இந்த சந்தன மரத்தின் விதைகள்ல இருந்து முளைச்ச கண்டான் பாருங்க எப்படி இருக்குன்னு.
புதிஞ்ச இதுலேயும் ஒரு கண்டு நிற்கிது. அது தானே முளைச்சதில் எல்லாம் இப்படி அந்த காற்றுக்கு வந்து கொட்டுண்டு.
தானே இங்கே எவ்வளோ தூரத்துக்கு முளைச்சிருக்கு என்ன?
ஓ அது இப்படியே அந்த குருவியெல்லாம் சாப்பிட்றாங்க விதைகள்.
ஆ ஆ ஓ ஓ ஓ
அப்போ அதுக்கு போய் இதண்ட இதுகளெல்லாம் முளைக்கும்.
ஆ
இங்கே இதுலேயும் ஒரு மாதிரி
இந்தியாவிலெல்லாம் முளைச்சி நிற்குது என்ன?
இங்கே முளைச்சி.
உண்மையிலேயே சந்தன மரம் வந்து ஒரு பெருமதியான மரம். உலக மரமே வந்து நிறைய கா பணத்துக்கு வந்து விற்கலாம், அப்படி பெருமதியான மரம். ஆனா சரியாக வந்து உறுதிப்படுத்த ப முடியாம இருக்கு. இது இந்த மரத்தை பற்றின தகவல்கள் வந்து அவர்களுக்குமே வந்து தெரியாம இருக்கு. ஏன்னா யாழ்ப்பாணத்தை பொறுத்தளவில் வந்து இந்த மரத்தின் பயிற்சியை வந்து புதிது. இதோட நாங்கள் இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்றோம். தொடர்ந்து எங்களோட இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.